எப்படி தூங்கிட்டான் மாதிரி சாஞ்சிருச்சுடி, மயங்கிருச்சுடி,
ஏற ஓடல நீ சரியா?
சாஞ்சு விட்டாங்கடி. நான் ஒண்ணு, எனக்கு புருஷன் ரெண்டு.
நீ பண்ணு.
அப்ப என்னங்க
ஏய், உன்னை சம்பளம் விட்டு அடிப்படலாம். அடிப்பா, ஏய் அடிப்பா, ஏய் அடிப்பா, அடிப்பா, அடிய பிடிப்பா, அடிய பிடி, அடிச்சு போடு, அரிசியை போடு, அரிசியை போடு.
உன் மூஞ்சில முடிச்ச பொடி போட சிக்குமா? உன் முகர கட்ட கட்டுக்கு ஒண்ணு புருஷன் ரெண்டாக்கு. ஏய், உன் முகர கட்ட கட்டுக்கு உனக்கு ரெண்டு புருஷனாக்கு. என்னவா ஒன்னாவா ஊழ மக்கு ஏடா போடி கோணக்கண்ணி, ஏ ஊழக்காரி, ஏடா ஓதடி, ஏ கபட்டக்காரி, ஏ வபரி, ஏ போடி கிறுக்கி, படிக்காத முட்டா கிறுக்கி. ஏ போடி எல்லாம் ஏழப்பைய மகளே, உன் மூஞ்சில் முடிச்சா பொட்டிக்கு போல சிக்குமா? பழைய சொத்துக்கு பச்சை மிளகா கிடைக்குமா? உன் முகர கட்ட கட்டுக்கு புருஷன் ரெண்டா ரெண்டு.
தீ பிடிக்குது, தீ பிடிக்குது. அங்க வச்சு அடி, போ, அங்க வச்சு அடி,
கேவலப்பட்ட சிறுக்கி
அங்க வச்சு அடி.
என்னை கேவலப்படுத்துற நீ.
இந்த மனே ஃபாலோவே கொடுக்காம இருக்கான்டா ஐடிக்கு.
உன்னை அடிச்சுன்னா எந்த கோயிலுக்கு போறது? சும்மாவே 40 ஆண்டு போயிட்டு இருக்கு.
நான் அடிச்சா அவர் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
காலைல தாண்டி நான் ஸ்டோரியை போடுவேன்.
தூங்க மாட்டேன்.
தூங்க மாட்டேன், அப்புறம் ஏறினா மாட்டேன், மூணா மாட்டேன்னுக்கிட்டு அப்புறம் ஊருகா மாட்டேன். பொறுங்க, ஏன் இப்படி சந்தேகப்படுறீங்க? எதுக்கு சந்தேகப்படுறீங்க? ஏங்க சந்தேகப்படாதீங்க.
ஒருவனுக்கு ஒருத்தி,
அம்மா, இது குறவனு குறைத்தி என்ன கூப்பிடுறீங்க?
ஒருவனுக்கு ஒருத்திடி. ரெண்டு புருஷன் சொல்றீங்க. மாணவன் நீங்களே தமிழ் பொண்ணா, தமிழ் பொண்ணா, உனக்கு தமிழுடைய கலாச்சாரம் தெரியுமா?
அப்பா என்ன 2 கிளாஸ் குடிப்பேன். கலாச்சாராயம்
கலாச்சாரம் கலாச்சாரம் தெரியுமா? ஒருவனுக்கு ஒருத்தி வாழ்ந்துட்டு நீ எல்லாம் ரெண்டு ரெண்டு புருஷன் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க.
உனக்கு ஃபாலோ கொடுக்கு, எவனுக்குமே
ஆமா, என்னவா சொல்லு.
அதை விட ஒரு கேவலம் வேணுமா? என்னவா நொன்னாவா ஏய், ஒரு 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 கணவன் இருக்கும்போது அவர் இறந்து போனா கூட மறுகல்யாணம் முடிக்க மாட்டாங்க.
ஃபாலோவர்ஸ் கொண்டு வச்சுக்க திமிரு
ஏய்
அது இப்போ ரீல்ஸ் அந்த
நீ எப்படி சொன்ன?
எப்படி சொன்னேன்? வாயில சொன்னேன்.
ரெண்டு புருஷன் நீ எப்படி சொன்ன?
ஏங்க ரெண்டு புருஷன்னாக்க நீங்க ஒண்ணு, நான் ஒண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா நான் ஒண்ணு.
280Kடா. எத்தனை பேரா? 280K எங்க இருக்கு?
கணக்குல ரெண்டுங்க.
15.
கணக்குல ரெண்டு. ஐயோ, அவசரப்பட்டு அடிச்சிட்டனே.
எப்படி கேட்டா எடிட்டா?
அவசரப்பட்டு நீ மட்டும் அடிக்கிற. 2 நாளைக்கு முன்னாடி ராமர் வந்து அடிச்சு போட்டு போயிட்டாரு. அந்த அடியை திருப்பி வாங்கிக்கிறீங்களா? அன்னைக்கு கோழி குழம்பு வச்சு அவர் அடிச்சு விட்டு போயிட்டாரு அன்னைக்கு. கேளுங்க அடியா தங்கச்சி வாடி பீனிக்காளி குச்சிக்காளியா கிறுக்கி, நான் ஒன்னுடி, என் புருஷன் ஒன்னுடி, ரெண்டடி, எங்க ரெண்டு பேர்த்தையும் பிறந்த பிள்ளை ஒன்னுடி, மூணு.
3. சரி,
எங்க வீட்டு காவலுக்கு நாய்க்குட்டி ஒண்ணு, 4 உசுறு.
4. சரி சரி, உங்க வீட்டுல 4ஆ?
உங்க வீட்டுல எத்தனை பேரு?
எங்க வீட்டுல எத்தனை தெரியுமா?
நான் போய் ஃபாலோ கொடுக்கணும் உனக்கு.
மச்ச மாமே
நீ ஃபாலோ கொடுத்தியா?
என்னடி இப்பயே வரல விடுற?
அண்ணன் தம்பி
என் பேர் ஐடியா
அப்பே சித்தப்பே பெரியப்பே 35.
ஸ்டோரி போட்டு அதுலயே முடிச்சிருக்கேன்.
அம்புட்டு வரல போயிருச்சே, அம்புட்டு வரல பத்தியா?
உனக்கு வரல, நீ ஃபாலோ கொடு.
ஆமாக்கா, 35 பேருக்கா?
சொல்லு. 35 பேரா?
ஆமா.
என்னடி குடும்பமா சங்கமா?
ஏன் இல்லக்கா, கூட்டு குடும்பம்.
சங்கமா வச்சு நடத்துறீங்க?
கூட்டு குடும்பம்,
என்னடி சொல்ற? ஒண்ணா கூட கூட்டி கொடுக்கல, கூட்டி கொடுக்குற குடும்பமா?
கூட்டு குடும்பம்க்கா.
முழிக்குதுடா பாவமா.
ராமரு.
என்ன உப்பு கேக்குது? என்ன உப்பு கேக்குது?
கையில பிடிச்சிருந்தேன், கையில பிடிச்சிருந்தேன்.
கையில வச்சு அடிச்சு தெரியா? அதை கையில வச்சு அடிச்சு தெரியா? அலசி அலசி அடியா? கேவலப்பட்டவங்கள அப்படியே கழுவாம கூட அடிச்சு முடியாம போட்டு இருக்கு. உப்பு கேச்சுக்கு இருக்கு. அந்த சாட்டையை கழுவி நல்லா சுத்தமா வச்சிடுறா.
இதுக்கு பாலிஷ் போட போறேன்.
ஆமா, அதுக்கு பாலிஷ் போடு, நீ ஓட்டுறாத பாலிச.
ஏக்கா, எங்க 35 பேத்துக்கு எவ்வளவு?
சொல்லு. எம்பிட்டு அரிசி போட்டு சோறாக்க வேண்டிய தங்கச்சி எம்பிட்ரி?
அப்ப தெளிவா கேளு. எப்படி போடுவோம் தெரியுமா?
ஆ
காலையில ஒரு சிப்பம் அரிசியை போட்டு சோறாக்குவேன், மதியானம் ஒரு சிப்பம், ராத்திரிக்கு ஒரு சிப்பம்.
சரி. ம் என்ன குடும்பமா கும்பாபிஷேகம் மாதிரி?
ஏங்கா
என்ன முட்டை அரிசியா போட்டு சோறாக்குறீங்க? என்ன அன்னதானமா நடக்குது?
ஆள் அம்பிட்ட ஆள் இருக்குல்ல, தம்பி தள்ளி உட்காருப்பா.
அதானே நீ எல்லாம் ஏன் நீ எல்லாம் அந்த முட்டை அரிசி சோறு வந்தியா?
முடித்தேன்.
அதானே வகுத்தவே காண மாடி. போதும், நீ திறந்து வர காமிக்காத.
அதுல வேற அச்சு.
அதுல அச்சு வர, அதுல பச்சை வர ஊத்தி இருக்கா. தொப்புளை சுத்தி 8 நாய் கடிச்சு பிடிச்சி போல் இருக்கு. அதை தொப்புளை சுத்தி ஊசி ஓட்டு விட்டுருக்காங்க. சொல்லி சொல்லிட்டு தங்கச்சி
ஏக்கா, ஒரு நாளைக்கு மூணு சிப்பா அரிசி.
மூணாறுல போய் அரிசி போட்டு.
மூணாறு இல்ல, 3 சிப்பா.
ஆ சரி.
நீங்க உங்க 4 பேத்துக்கு எவ்வளவு அரிசியை போட்டு சோறாக்குவீங்க?
அடியா 4 பேத்துக்கு காப்பிடியே அப்படி அரிசியை போட்டு சோறாக்குவேன்.
சரி, வெறும் காப்பிடியா?
ஆமா,
அது உன் புருஷனுக்கே பத்தாதுல்ல.
அது முறிச்சுன்னு தான் பூரா சோத்த பூரா முறிச்சுன்னு போட்டுருவேன்.
சரி, நீ என்னத்த குடிப்ப?
வடி தண்ணியை நான் குடிப்பேன், என் பாலா பிள்ளை குடிக்கும், நாய் குட்டிய பிள்ளை பிய்ய திங்க, நாய் ஒரு பிய்ய உருண்டை உருண்டையா திரட்டி தகரத்துல காய போட்டுருவேன்.
உன் பிள்ளை என்னத்த குடிக்க? அப்ப நாய் என்ன செய்யும்? ஐயா, அப்ப நாய் வர்ற பிய்ய அடடா. சரி, எதுக்கு
எதுக்கு? உருண்டை உருண்டையா திரட்டி தகரத்துல காய போட்டுருவேன்.
எதுக்கு
என் புருஷன் தண்ணியை போட்டு வந்து சைடிஸ் கேட்பேன்.
சைடிஸ் கேப்பாரு.
கேப்பாரு கேப்பாரா?
ஆ ஆ
அப்ப நான் எடுத்து ரெண்டு பொறிச்சு கொடுத்து எடுத்து கொடுத்துருவேன்.
ஆ ஆ
போதையில வருவியா? சம்பளத்தை கொடுத்தாங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து சம்பளத்தை கொடுத்தா முட்டையை பொறிச்சு கொடுப்பேன்.
சம்பளத்தை கொடுத்தா முட்டை.
முட்டை சம்பளம் இல்லாம தண்ணியை போட்டு வெறும் வாயில வந்தானா லொலலொலன்னு வந்தான்னா அந்த நாய் விட்டேன்.
ஆ ஆ சி வீசுபடி.
மிளகு பொடியை போட்டுக்கணும் முடி, மிளகு பொடி, சீரக பொடி, வத்த பொடி உதவி விட்டு நல்லா பதமா பொறிச்சு எடுத்து கொடுத்தேன்.
ஓ மேடம். ஆஹா.
ஒரு வட்டம் எடுத்து கொடுத்துட்டேன்.
ஆ
அப்புறம் எப்படி முந்தண்டே இருக்கியா?
ஆமாடி.
முந்தண்டே இருக்கிறத நாய் வீ தண்டி நாய் எத்தனை திம்பியா சொல்லி சொல்லி நாய் எத்தனை விட்டு ஒரு நாள் கேட்குறியா?
நாய்விய தின்னுபிட்டு. ஓ
எந்த கடையில எந்த பேக்கரியில வாங்கினேன்னு கேட்குறியா?
மூக்காயி எந்த பேக்கரியில வாங்கினது ஸ்வீட்டு?
அப்படித்தான் கேட்குறியா?
ஆ ஆத்தி, அப்புறம் நீ என்ன சொன்ன?
நான் சொன்னேன் நம்ம பேக்கரி. ஏங்க நம்ம பேக்கரி வந்து இந்த வந்துருச்சு ஒரு நம்ம பேக்கரி, நம்ம பேக்கரி திண்ணையில படுத்து இழைச்சிங்க கிடந்துச்சு.
ஆ
இந்த பேச்சை கட்டணும் எந்திரிச்சு வந்துருச்சு அப்படின்னு சொன்னேன்.
ஆ
எடுவட்ட என் புருஷன் அந்த நாய்வியை திட்டு விட்டுக்கா, நாய்வியை திட்டு விட்டு நாய் கூட தான் படுத்து கிடக்கேன்.
ஆ அப்ப நீ யார் கூட படுத்திருந்த?
நான் கொட்டுக்கார கூட படுத்து கிடந்தேன், அவன் மாமியாவோட படுத்து கிடந்தேன்.
போட்டுக்கார் யார் கூட படுத்திருந்தாரு? ஆ மாமி யார் கூட படுத்துருச்சு?
மாமி யாரு கூட படுப்பா.
அப்ப இத்தனை நாள் நானு நறுக்கு நறுக்குன்னு திண்டது
அந்த நாய் வீதே நறுக்கு நறுக்குன்னு திண்டது, மறு மறுன்னு திண்டதுன்னு சொல்றா.
அப்படி அப்படி தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு ஏன் இங்க வந்த?
தன்னை கோட்டம் படுத்து மச்சான் கோமாளி,
ஆடலாம், அப்படி ஆடலாம். ஆத்து எத்தனை குடியை கெடுத்தியோ.
தன்னை கோட்டம் படுத்து மச்சான் கோமாளி, என்ன மச்சான் கோமாளி, மச்சான் கோமாளி, என்ன மச்சான் கோமாளி, என்ன மச்சான் கோமாளி.
ஏய்
சும்மா நிமிந்து வாங்க, கட்ட கொட்டை தட்டாது.
வெக்கப்படுறாரு, வெக்கப்படுறாரு. மூக்காய பார்த்து வெக்கம், வெக்கம் வந்து விட்டது.
அலத்தி அம்பிட்டுதானா? வெக்கம் வந்து விட்டது இல்ல.
ஆ
என்னை பார்த்தோன்னு உழவு விடுறாரு.
ஏய் வேர்வை
எச்சிய வேர்வைய சின்ன கோட்டம் படுத்து மச்சான் கோமாளி, என்ன மச்சான் கோமாளி, மச்சான் கோமாளி, நான் சின்ன பிள்ளை, நான் சின்ன பிள்ளை தண்ணிக்கு போறேன். என் மச்சான் கோமாளி எதுக்கு குத்துறன்றா, எதுக்கு பண்றா சாமிகாலா ஆப்புக்கே ஓயின்ற இப்ப பண்றா.
சரியா இடுப்புல இடுப்புல கைய வச்சிடாதீங்க சாமி.
இடுப்புல கை
அவர் இடுப்புல மட்டும் கைய வச்சிடாதீங்க.
கொட்டுக்கார இடுப்புல கைய வச்சு விட்டுறாதீங்க. விசிறு பார்த்தா அத்தை சின்ன கைய வச்சு விட்டுறாரா அப்பாடுங்க.
ஏய்,
அப்படி அவனுக்கு ஒரு அப்படி ஒரு சீக்கு இருக்கு.
கூச்சம் இருக்க மாட்டாரு,
என்ன?
கூச்சம் இருக்க மாட்டாருன்னு சொல்றேன்.
நமது சில்லறையா கேட்டியா?
முடிஞ்சுச்சு, சோழி முடிஞ்சுச்சு,
சில்லறையா கேட்டியா?
சோழி முடிஞ்சுச்சு. 500.
சில்லறையா? நான் சில்லறையா வாங்கி எங்களுக்கு தானே தர போறீங்க.
ஐயோ கோவிந்தா, 500 போச்சு.
இல்ல சில்லறையா வாங்கி எங்களுக்கு தானே தர போறீங்க.
500 போச்சு.
ஊருக்கு போகணுமா? நான் சின்ன பிள்ளை, நானு சின்ன பிள்ளை தண்ணிக்கு போறேன், என் மச்சான் கோமாளி. சின்ன பிள்ளை தண்ணிக்கு போறேன், என் மச்சான் கோமாளி.
சின்ன குடம்படுக்கு ஏ புள்ள முக்காயே, சின்ன புள்ள முக்காயே, ஏ புள்ள முக்காயே, இவன் சின்ன புள்ளை முக்காயி, சின்ன புள்ளை முக்காயி, சின்ன புள்ளை தண்ணிக்கு போறேன், ஏ புள்ள முக்காயி, சின்ன புள்ளை தண்ணிக்கு போறேன், ஏ புள்ள முக்காயி.
பாம்பா பச்சை கிளி
போடி, மூஞ்சி முடிக்காம வெளியே போடி, அப்படியே வெளியே போடி.
நீ ஆடின ஆட்டத்துக்கு மட்டும் தண்ணி சிந்த விடுவேன் எனக்கு நல்லா தெரியும். ஆமா. ஓய்
போட்டு பேச போட்டு
தீப்பெட்டி 100 ரூபாயா? தீப்பெட்டியா 100 ரூபா? எப்படி அம்பிட்டு என்ன ஒண்ணு கண்ணு கடிச்சு விட்டியா?
ஆமா.
அப்புறம் என்ன, நீ அடிச்சு, நீ தான் அடிச்சு விட்டு நிறைய வச்சிருக்க.
கூட என்ன செய்ய? கூட அடிக்கிறதா கொடுங்க.
கொடுக்கவா கொடுக்கவா? இப்பதானே கொடுத்த அரை குடம் தண்ணி.
கூட
கொடுத்தா.
வண்ணம் பார்வை கண்ணித்தேனை கண்ணம் என்னும் கிண்ணம்.
அதே சாக்குன்னு.
ஆமான்னு வேற சொல்றாரு.
ஆமா, அப்புறம் அடிச்சு விட்டது ஆமான்னு தான் சொல்லுவாரு.
ஏய் முக்காயி,
சொல்லுங்க தங்கச்சி. அடியே இந்த மாதிரி நான் அங்கிருந்து ஏன் வந்தேன் தெரியுமா?
சொல்லுக்கா, ஏன் வந்தீங்க?
நம்ம ஊருக்கு அக்கா தங்கச்சிகளுக்கு உங்களுக்கெல்லாம் நான் வந்து கும்மி அடிச்சு சொல்லி தரதுக்கு தான் ஓடி வந்திருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா, நாங்கள பூரா காலேஜ்ல படிச்சவங்க.
அங்கெல்லாம் படுக்காதடி, தீய வச்சு விட்டுருவாங்க.
ஏக்கா எதுக்கு நாங்க காலேஜ் காலேஜ்
அங்கே படுக்காதடி, தீய வச்சு விட்டுருவாங்க.
ஏன் நீ வைப்பாங்க?
அப்புறம் காலவாசல்ல படுத்து அப்புறம் தீயத்துல வைப்பாங்க.
ஓ, காலவாசல் இல்லக்கா, காலேஜ் காலேஜ் காலேஜ்ன்றது பெரிய படிப்பு படிக்கிற இடம்.
அங்க அதே கண்ட்ரி இருக்கு காலவாசல்.
ஏய்
சரி விடு. அப்ப நீ பூரா வெளியூர்ல இருந்தவங்க இந்த காலத்து பிள்ளைகளுக்கு இந்த முளைப்பயிரி போடுறது, கும்மி அடிக்கிறது, மாவிளக்கு எடுக்கிறது, கோலம் போடுறது இதெல்லாம் என்னன்னு தெரியுமாடி?
ஆமா ஆமா. என்னது விளையாட்டா?
இதுல ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
விளையாட்டா?
அம்மி கல்லுன்னு என்னன்னு தெரியல, குழவி கல்லுன்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது, உரலுன்னு என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியல தெரியல. பாவம்.
அந்த மாதிரி சட்டையை போய் காய போடுறது. என்ன ராமரு? ராமரு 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 சொன்னதெல்லாம் சொல்லாத. சட்டையை கழட்டி போடு, ஸ்பீக்கர் பெட்டியில போடு அப்படின்னு தான் எருத்தடிச்சாம.
வேட்டியை கலட்டி அங்கிட்டு சட்டியில ஓடு.
ஆமா, அங்க போட்டுறாத, எருத்தடிக்க போகுது. பாடுங்க. 3 பேர் இருக்காங்களா? அப்படியா?
மூணு வாட்டி நம்பி இருக்கான்.
ஆஹா, 3 பாட்டில் நம்பி இருக்கா அப்படின்னு சொல்லி உனக்கு நான் கும்மி அடிச்சு சொல்லி தரேன்டி.
ஆமா ஆமாக்கா,
காளியாத்தா கோயிலுக்கு, மாரியாத்தா கோயிலுக்கு.
நான் ஒரு ஆளா அடிச்சா நல்லா இருக்காது.
ஆஹா,
ஊர்ல இருந்து ஒரு 2-3 பேரை கூப்பிடணும்.
ராமரை கூப்பிட்டுக்குருவோம்.
ஆமா, ராமர்தான் கரெக்டா இருக்கு.
ராமர் இப்ப ஒண்ணு ஒண்ணு அவுத்துட்டு தெரியுது.
சுத்தமா இப்பதான் இருக்காரு. சுத்தமா.
வேட்டி அவரு வேட்டி அவுத்துட்டு என்கிட்ட வாரப்போ தவசரோட வரணும். சரிடி தங்கச்சி. ஏன்னா அதனால அந்த முதல்ல அந்த கும்மி அடிக்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படும் தெரியுமா? என்னடி என்ன வார என்கிட்ட இருந்து திருடான்னு கும்மி அடிக்கிறதுக்கு ஏய் வேட்டியை முத அவுத்தாங்க காய போட போறேன் வர கூப்பிட்டுக்கிற முடி முத பேசிக்கிற முடி இப்படி நின்று அங்கிட்டு ஒன்று சரி சரி கொஞ்சம் சொல்லு.
என்னென்ன தேவைப்படுது? ஏய் வேண்டு தம்பி அண்ணே, ஏய் சத்தம் ரெஸ்ட், கொஞ்சம் ரெஸ்டா போடுங்க, அப்புறம் மீண்டும் வரணும்.
ம் கும்மி அடிச்சு சொல்லி தரணுமா?
கும்மி கும்மி எப்படி அடிக்கிறது, பயர் எப்படி வாங்கணும், அதுக்கு பாட்டு எப்படி படிக்கணும், நீங்க தான் சொல்லி தரணும்.
ஆ ஆ சரி, நான் தான் அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
ஆமாக்கா.
ஆமாக்கா. சரிடி, இப்போ நம்ம என் புருஷன் உன் புருஷன், உன் புருஷன் என்
ஆமா,
இன்ஸ்டால ஒன்று ஸ்டோரி போட்டு விட்டேன்.
புருஷன், அது ரெண்டு பேரும் ஆ
அப்படியே ஸ்டேட்டஸ் அது வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
முதல்ல சொல்லு.
ரெண்டு பேரும் புருஷன் இங்க இருந்தாங்கன்னா சண்டைப்படுவாங்க.
ஆமா ஆமா, உன் புருஷன் வேற, என் புருஷன் வேற.
அவங்க அப்புறம் பத்தி விட்டுருவோம். என் புருஷன் போகட்டும், எங்க போகட்டும், என்ன போகட்டும்னு கேள்வி.
போட்டும், எங்க போட்டு என்ன போகட்டும்.
ஆமா, இது சந்தை போட்ட முடியும். என் புருஷன் சந்தை போறவரு.
ஆமா ஆமா, இங்க இருந்தோம்னா நம்மளை எதுவும் செய்ய விட மாட்டாங்க.
ஆமா, எங்கனையா போனோம்னா அங்க ஏன் போறேன் இங்க ஏன் போறேன் சந்தை போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஏன் பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
ஆமா ஆமா, அவங்கள வண்டி கிளப்பி விட்டுருவான்.
அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. வண்டி கிளப்பி விடுறது நல்லது. ஆமாக்கா.
என்ன மச்சான், நீங்க அப்படியே புறப்படுங்க.
முக்கு முக்கான்ற பேரை சுருக்கி தானே முக்குன்னு.
அப்படியா? முக்கு நக்கு, ரொம்ப நாகு, சுருக்கமா நக்கு.
முக்கு ஆமா. ஓ, நீ அப்படி வர்றையா?
அப்படி இல்லை, இப்படித்தான் வந்தேன். ஏங்க நீங்க சந்தைக்கு போறீங்க, வண்டி மாட்டை பத்திக்கிட்டு புறப்படுறீங்களா?
ஆமா, சந்தைக்கு போறேன், சந்தைக்கு போறேன். ஆமா, போயிட்டு வரேன்.
நீங்க புறப்படுங்க. போயிட்டு வரும்போது அந்த சின்ன பையனுக்கு 2 பேர்த்து புக்கு வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி சரி.
அந்த இன்னொருத்தர் நோட்டு வாங்கிட்டு வந்துருங்க. 2 பையனுக்கு பீஸ் கட்டாம கிடக்கு, பீஸை கட்டி போடுங்க.
ஆ ஆமா ஆமா.
இன்னொருத்தர் இந்த ஓட்ட வச்சு காலேஜ் பள்ளிக்கூடத்துல சேர்த்து பொண்ணு.
ஆ
வரும்போது கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துருங்க.
வரும்போது
வரும்போது ஆகும்போது
வரும்போது ஆ ஆ சின்ன வெங்காயம்.
வரும்போது 2 கிலோ ஈராங்காய் வாங்கிக்க. 2 கிலோ ஈராங்காய். ஆமா, 2 கிலோ ஈராங்காய்.
ஆ
அப்புறம் ஈராங்காய் 2,
படிக்காத மாதிரி பேசாதடி. சின்ன வெங்காயம் சொல்றி.
சின்ன வெங்காயம் 2 கிலோ, ஈராங்காய் 2 கிலோ, பெரிய வெங்காயம் 2 கிலோ.
பெரிய வெங்காயம் அப்படி சொல்லி வெங்காயம்.
அப்படி சொல்லு கேள்றா. மொக்க வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 ஒண்ணுதே.
ஏய் பெரிய வெங்காயம்.
ஈராங்காயில 2 கிலோ வாங்கிக்க, வெங்காயத்துல 2 கிலோ வாங்கிக்க.
சரி, ஈரங்காய்க்கு வெங்காயத்துக்கு என்ன வித்தியாசம்?
அப்படி கேள. ஈராங்கான்றது ஈராங்காய், வெங்காயம் வெங்காயன்றது வெங்காயம்.
ஆ ஆ சரி வாங்கிட்டு வரேன்.
ஈராங்கா அப்படின்னு பேர் எப்படி வந்துச்சு தெரியுமா?
ஈரங்கான்னு ஏன் பேர் இருந்துச்சு?
ரெட்டை ரெட்டையா இருக்கு பாத்தியா அது காய்.
ஆமா
அது என்னதே நம்ம போட்டாலும் தண்ணியாத்தே இருக்கு, ஈரமாகத்தே இருக்கு.
ஆமா ஈரங்காய்.
அதனாலதான் ஈராங்காய். ஆமா சரியா போட்டு ரெடி பண்ணி வச்சிருங்க.
ஆ சரி, ப்ரோக்ராம் போறாரு ஐயா.
சரி சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. தங்கச்சி போயிட்டு வாங்க.
சரி முகாய் போயிட்டு வரேன். ஏமா சுப்பு, ஏமா சுப்பு,
சப்பல புளியம்பழம் ஒண்ணு கூட சப்பி தின்னலையா? 3 மாசம் ஆயுது.
இப்படி பிடிக்கிற அவர் கிடுக்கு பிடியா
கையை கொண்டு என் பங்குக்கு பிள்ளைய பத்து போட்டு என்னையவே பிள்ளை பார்க்க சொல்ற.
பார்த்து சொல்றி பெரிய மனுஷி.
நல்ல நல்ல வாக்கு நீங்க.
சி கருமம்
அது அந்த இடத்துல கையை வைக்காதீ.
ஆட்டோமேட்டிக்.
ஆமா, ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். ஆம்பளை பிள்ளடி
ஏ நான் சொன்னதா, நான் சொன்னதா?
அப்படின்னு தான் நினைச்சேன். அது அந்த பிள்ளை இல்லடி, பொம்பளை பிள்ளடி.
ஏ நீ சொன்னதுதான், நீ சொன்னது, நீ சொன்னது.
ஏய் இங்க வா, ராமர் கதிய பாரு. ராமர் சட்டையா வந்து போட்டு டீயோட திருறத பாரு. ராமர் இப்படி இந்த நிலைமைக்கு ஆளாகும்னு நம்ம எதிர்பார்க்கலையே. ராமரு ராமரே இப்ப என்னும் எடுக்குதா? எடுக்குதா? வேட்டி அவுத்து அங்கிட்டு காய போட்டு வா. என்ன? ஆமா, டவுசரோட வந்தா எடுக்கு. ஆமா, அப்புறம் என்ன தங்கச்சி? ஆம்பளை பிள்ளையும் இல்லடி, பொம்பளை பிள்ளையும் இல்லை.
அந்த 20 ரூபா கொடுத்துறாங்களா? அதுக்கு ஆயிட்டு.
அப்ப என்ன பிள்ளை பிறகு எங்களுக்கு?
உனக்கு என்ன பிள்ளை பிறக்கும்? பொட்டு பிள்ளை தான் பிறக்கு.
ஏய் என்னடி வேணும் உனக்கு? சொல்லு, உனக்கு என்னடி வேணும்?
போயிட்டு வாங்க மச்சான். மானாமதுரை சந்தைக்கு போறீங்க.
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும் தெரியுமா? பாட்டால சொல்லித்தாரேன்.
நீ ஒரு பாட்டில கேளு, நீ ஒரு பாட்டில கேளு.
நான் ஒரு பாட்டில கேட்கிறேன், நீ அப்படியே சைனீஸோட வந்துருங்க.
ஆ எதுக்கு?
அந்த கமாக்கரையில உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு போவோம்.
ஏய் ஒரு பாட்டால கேளு.
கேட்டுருங்க.
ஆ வேண்டாம் வந்துடுறேன்.
கேட்க வாங்கிட்டு வந்துடுறீங்களா? அடி மதுரைக்கு போற போற மாமா போற. அந்த அதை நினைச்சு பார்த்தாலும் மேலெல்லாம் புல் இருக்குதுரி.
ஐயோ ஆமாக்கா, எனக்கு சமைக்கிறதா?
அதை நினைச்சாலும் அப்படி என்ன நினைப்புகள்?
அப்படி என்ன நினைப்பு?
அதை நினைச்சாலே எனக்கு மேலெல்லாம் புல் இருக்குதுரி.
அப்படி என்ன நினைப்பு உனக்கு?
அப்படி ஒரு விஷயம் நடந்து போச்சு.
என்ன விஷயம்க்கா?
அடியே போன வாரம் என் மகளை பார்க்கலாம்னு என் மகளை விருதுநகர்ல கட்டி கொடுத்துருக்கேன்.
நம்ம விருதுநகரா?
இல்ல, நம்ம என்ன சொந்தமா வாங்கி விட்டுருக்கேன். நம்ம விருதுநகரா அங்க போய் மகளை கட்டி கொடுத்துருக்கேன்.
சரிக்கா.
பிள்ளைய பார்த்துட்டு வந்துடலாம்னு போயிருந்தேன். என் மருமகன் என் மாமியாரை பார்த்துட்டு 10 கிலோ கறி எடுத்து வந்துட்டேன்.
இங்க பாருங்க, 10 கிலோ கறி என்னென்ன கறிக்கா?
2 கிலோ ஆட்டுக்கறி, 2 கிலோ கோழிக்கறி, 2 kilo chicken, 2 kilo mutton, 2 kilo தனசல்ல.
சரி, 2 கிலோ கோழிக்கறி, 2 kilo chicken, mutton, தனசா. ஏய், எல்லாம் சொன்னதவே சொல்லிட்டு இருக்க.
அது கலசம் கலசம் பண்றியா பாரு எடுபட்டவே.
கலசம்
கலசம் இல்லைங்க, தனசல்ல. கலசல் கலசல்ன்ற அவங்க அவந்து அவந்து
அந்த கரசல்ல வேலை பார்த்த சொல்லுது.
அவந்து விசின் வந்துட்டா.
சரி.
ஏ என்னடி நம்ம இங்க இங்க ஏன்
ஏய்.
மாத்திராங்க ரெண்டு.